ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் கிளாஸ்மேட்டோட மேரேஜுக்கு வந்துட்டு போகிறோம். கிளாஸ்மேட்னா ஆஃப்டர் லாங் டைம் வந்துட்டு என் காலேஜ்மேட் என் காலேஜ்மேட்டுக்கு தான் கல்யாணம். அவங்கள வந்துட்டு அவங்க எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய காலேஜ்மேட்ஸ் யார்கிட்டையுமே நான் பேசினதே இல்லை. என் ஃப்ரெண்டு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் பேசுவேன். அவங்க என்னை இன்வைட் பண்ணியிருந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு எல்லாரையுமே கிள ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் பார்க்க போகிறோங்கிற ஆர்வத்தில் வந்துட்டு நாங்கள் ஜாலியாக வந்துட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம்.
டான்ஸ் ஆடு. எல்லா பிள்ளைங்களும் சைலண்டா தானே இருக்காங்க. வா தம்பி, உனக்கு பிரியாணி வேணுமா வெஜ் வேணுமா?
அண்ணாவா?
வெஜ் வேணாமா பிரியாணி வேணுமா?
பிரியாணி வேணுமா? வா மாமி ஊட்டி.
பிரியாணியை பார்த்தோன்னா வாயை பொளந்துட்டு போயிட்டான்.
டவுசரு போட்டு விடணும்.
பாய். கிளம்பிட்டான் அவன். லாங் ஹேர் பிடிக்காது. அங்க பாரு.
இது போட்டோ எடுத்து அனுப்பி
அனுப்பு.
அவன் உரிச்சிட்டு தான் செய்வான்.
இங்க பாரு.
இல்ல ஒண்ணு இல்லாம காலி பண்ண நான் அடிச்சா நீ தாங்க மாட்ட.
அடிக்கிறான். ஆமா, ஏ இல்ல வீட்ல இருக்குடி, நான் இங்க எடுத்துட்டு வரல. நான் இங்க என்ன தூக்கிட்டா வர போறேன்னு நினைச்சேன். அஞ்சு கண்ணா
எதுக்கு
எந்திரிச்சு போ.
வேணா பாரு, அங்க பாரு. லைட் போய் தம்பி கூட உட்காரு.
என்னடா அது? என்ன மூணு பேரும் மண்டபத்தை மாத்தி வைக்க போறீங்களா? முகிலனே முடிஞ்சது. டெக்கரேஷன்ல இருந்து ஒரு நாலு பூ திருடிட்டு வந்துட்டான். இது பேர் என்ன? இது பேர் என்ன? அது பேர் என்ன தம்பி? அது பேர் என்ன? பூவே.
ரொம்ப ஹாப்பியாக எல்லாரையும் பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் ஃபங்க்ஷன்லேருந்து கிளம்பிட்டோம். செம்ம செம்ம காமெடியாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்கன்னு இருந்தாங்க. அதில் எல்லாரையும் எல்லாரையும் ஒரு எல்லாரையும் விட்டுட்டு ஒரு ஒரு பிள்ளைய மட்டும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பிள்ளை, யோசிச்சு பாருங்களேன், ஆளுக்கு ஒரு பிள்ளைய வச்சுட்டு அந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் மாதிரி எல்லாரும் கூட துணைக்கு ஒரு ஆள், அக்கா, அம்மா, மச்சி, அப்புறம் வந்துட்டு சிஸ்டர்ஸ் எல்லாரும் ஒரு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல விளையாடுறப்போ செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்மலாம் பேசி சிரிச்சுட்டு எங்கெங்கேயோ இருந்தோம். இப்போ நம்ம பிள்ளைங்களாம் விளையாடுறப்போ செம்ம காமெடியாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே. நாங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேர் இருந்தோம். இப்போ மூ ஒருத்தவங்க வரல, மூணு பேர் தான் வந்துட்டு ரொம்ப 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 க்ளோஸ் ஃப்ரெண்ட். டச்லேயே இருந்தது நாங்கள் தான். மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையுமே நான் டச்சில் இல்லை. ஆனால் வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே சொல்கிறது வந்துட்டு சாபி தான் வந்துட்டு. அப்புறம் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை இன்வைட் பண்ண பிரைடை நான் வந்து ரொம்ப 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 thanks பண்ணணும். ஏன்னா வந்துட்டு நான் அவங்கள்ட்ட நான் பேசினவே இல்லை. அந்த காலேஜ் முடிச்சதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. டாடா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.